தூர்தர்ஷன் தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தேசிய மாற்றுத்திறனாளிகள் தினம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த நாட்டில் என்ன மாதிரியான முக்கியத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தலைமைத்துவமான ஒரு பண்பில் மாற்றுத்திறனாளிகள் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தீம்ல இன்றைய மாற்றுத்திறனாளிகள் தினத்தை அரசு உருவாக்கி இருக்கிறது. இந்த நாளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன தேவை, கடந்த காலங்களை நம்ம ஒப்பீடு செய்கையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன மாதிரியான சலுகைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அது தேசம் முழுவதும் தன்னிறைவு பெற்றிருக்கிறதா, மேலும் என்ன திட்டங்கள் அவர்களுக்கு தேவை, உயர்வுகள் என்ன பெற வேண்டும் அப்படிங்கிற கோணத்துல தான் இன்றைய விவாதத்தை நாம் கட்டமைக்க இருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவம், சவால்களும் செயல்பாடும். மூன்று கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. அவர்கள் நான் அறிமுகம் செய்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கான சமூக செயற்பாட்டாளர் திரு சனில்குமார், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வாகன தயாரிப்பாளர் திரு சங்கர் ஜெயகிஷன், ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனமுற்றோர் மேம்பாட்டுக்கான தேசிய நிறுவனத்தின் தொழில்முறை சிகிச்சையாளர் திரு குறிஞ்சி செல்வன். மூவரை வரவேற்றுக் கொள்கிறேன். நான் திரு சனில்குமார்ட்டிருந்து இன்றைய விவாதத்தினுடைய முதல் பாகத்தை துவங்குறேன். சனில்குமார், மாற்றுத்திறனாளிகளுக்கு தலைமைத்துவம் பெற வேண்டும் அப்படின்னு ஒரு இந்த தேசம் விரும்புது. ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அத்தனையும் தலைமைத்துவம் பெறுவதற்கு உருவாக்கப்பட்டு விட்டதா?
ஓகே, முதலில் டிடி தமிழுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் எங்களை அழைத்து இந்த விவாதத்தில் கலந்து கொள்வது என்னுடைய நன்றி. மாற்றுத்திறனாளி அனைவரின் சார்பில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளிகளும் அவரின் தலைமைத்துவத்துக்குள்ளான சவால்களும் வாய்ப்புகளுங்கிறது தான் நம்மளுடைய தலைப்பு. ஒரு வகையில் வந்து இந்த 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 தலைப்பை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய தலைமைத்துவத்தை பேசுகிற அளவுக்கு சமுதாயம் எங்களை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிற முறையில் எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. நான் பல இடங்கள்ல நான் சொல்லி வர்றது போல மாற்றுத்திறனாளிகள் அனைவருமே சாதனையாளர்கள், மாற்றுத்திறனாளிகள் அனைவருமே தலைவர்கள். அவங்கவுங்க ஏரியால அவங்க தலைவர்கள் தான். ஆனா நம்ம பொதுவா தலைவர்கள், தலைமைத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது, லீடர்ஷிப் ஸ்கில் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்களை சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு. எந்த விதமான சேலஞ்சஸ், சவால்களை சந்தித்து பிறகுதான், சமாளித்த பிறகுதான் மாற்றுத்திறனாளிகள் இன்னைக்கு ஒரு சில பேருக்கு இன்னைக்கு தலைமை இடங்கள்ல வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பொதுப்படையான சவால்களை நம்ம திரும்பி பார்க்க வேண்டியது இருக்கு கட்டாயமா. அது வந்து இந்த சமுதாயத்துக்கு மேலும் இம்ப்ரூவ் பண்றதுக்குள்ள ஒரு பாயிண்டரா நான் அதை.
சனில்குமார், தலைமைத்துவத்துக்கு வர்றதுக்கான தேவைகள் அப்படிங்கும்போது எல்லாருமே சவால்களை சந்திச்சு தான் வரணும். குறிப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு தனித்துவமா இருக்கக்கூடிய அந்த சவால்கள் இல்லைன்னா அந்த கிரைட்டேரியாலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வர்றதுல என்ன இருக்கு?
ஓகே, ரொம்ப அழகான கேள்வி. ரொம்ப ரொம்ப டீப்பா என்ன அங்க கொண்டு போயிட்டீங்க அந்த கொஸ்டின்ல இருந்து. எப்படின்னா, ஒரு மாற்றுத்திறனாளி படிப்பை முடிச்சு படிக்கிறது பெரிய சவால். நம்ம ஒரு சாதாரண குழந்தை படிச்சு முடிக்கிற மாதிரி எளிதில் படிச்சு முடிக்க முடியாது மாற்றுத்திறனாளிகள். ஒரு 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 எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்குமே நம்ம தமிழகத்துல மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அணுகத்தக்கதான ஒரு கழிவறை இல்லை. 8 மணி நேரம் 10 மணி நேரம் வாஷ்ரூம் பிரேக் போகாம 8 மணி நேரம் 10 மணி நேரம் அறையிலே இருந்து சாயந்தரம் வகுப்பு முடிஞ்ச பிறகு பேரண்ட்ஸ் வந்து கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் பாத்ரூம்ல போற நிலைமை இருக்கு இன்னைக்கு.
In private and government schools இன்னும் இருக்கு.
இது இப்போ இன்னைக்கு I can give you example, I can take you to such schools. தமிழ்நாட்டுல ஸ்கூல் இருக்கு. மாற்றுத்திறனாளி தானாகவே யாருடைய ஒரு உதவி இல்லாம கழிவறைக்கு போய் அவனோட முடிச்சிட்டு வர அளவுக்கு ஆக்சசிபிலிட்டி இல்லை. அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளி மாணவன் அல்லது மாணவி காலையில 9 மணிக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சதுல இருந்து சாயந்தரம் முடியிற வரைக்கும் அடக்கி வச்சுட்டு
இன்னொருத்தருடைய உதவியோடு பயணிக்க
உதவியோடு போக முடியும். உதவிங்கிறது அங்க படிக்கட்டு இருக்கும், தண்ணி எடுத்துட்டு சொந்தமா பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு அரசு பள்ளியிலும் சரி தனியார் பள்ளியிலும் இந்த சேலஞ்சஸ் இருக்கு. ஸோ நீங்க உங்க கொஸ்டினுக்கு வரேன். ஸோ சேலஞ்சஸ் பார்க்கும்போது படிச்சு முடிக்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச். இன்னைக்குமே இந்த 2024லுமே இது ஒரு பெரிய சேலஞ்சாவே இருக்குது. அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை தேடணும், நம்ம பொழப்புக்கு வேலை தேடணும்ல. வேலை தேடும் போது எல்லார் மாதிரியும் நம்ம வந்து குவாலிஃபிகேஷன், நம்ம ரெஸ்யூம் போஸ்ட் பண்ணி குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொன்னா பத்தாது. அங்க ஒரு சந்தேக பார்வை வருது, இவரால இந்த வேலையை செய்ய முடியுமா? எந்த வேலையா இருந்தாலும் சரி, லெபோரியஸ் வேலை, பிசிக்கலா செய்யக்கூடிய வேலைன்னு கிடையாது. டெஸ்கில் உட்காந்து கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை செய்யுங்கிறத அந்த மாதிரி வேலையா இருந்தா கூட ஹையரிங் பண்ற ஆளுங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இவங்களா இந்த வேலை செய்ய முடியுமா? அங்கேயும் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்படி ப்ரூவ் பண்ணி வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் வேலையில திறனை காமிச்சு, வேலையில நம்மளுடைய எக்ஸ்பர்டைஸை காமிச்ச பிறகு, ஸ்கில்ஸை காமிச்ச பிறகு, அதுக்கு தான் அடுத்தபடி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வேலையில தலைமைத்துவம்
இல்ல அப்பமாவது நம்பிக்கை வருதா? நீங்க வேலையில என்னால எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன பிறகும் நம்பிக்கை வருதா?
வருது. இன்னைக்கு குறிப்பா நான் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யறதுனால தனியார் நிறுவனங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது தனியார் நிறுவனங்கள் பெரும்பாலும் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் அவங்களுடைய அந்த இன்க்ளூசிவிட்டி பாலிசி வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதனால வந்து அந்த ஒரு இனிஷியல் இது ஸ்டேஜ் தாண்டினதுக்கு அப்புறம் அவங்க லீடர்ஷிப் ரோலுக்கு வர்றதுக்குள்ள வாய்ப்பு இன்னைக்கு தனியார்ல இருக்கு. ஆனா அரசாங்கத்திலும் அரசியலும் இன்னைக்கு அது வரல அப்படிங்கிறது ஒரு சோகமான ஒரு துக்கமான ஒரு காரியம்.
நீங்க ஒரு முக்கியமான பிரதானமான வங்கியினுடைய துணைத் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருக்கீங்க. அஸ் பொறுப்பு வந்த பிறகு நீங்க உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடாது, ஓப்பனா கேட்கறவங்க, நீங்க ரெஸ்ட் ரூம் போறதா இருக்கட்டும், உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிற பிளேசஸா இருக்கட்டும், உங்களுக்கு தகுந்தாப்புல உருவாக்கிக்கலாம். ஆனால் அதே இடங்கள்ல கீழ்நிலை பணியாளர்களாக இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்க்கு, அதற்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு சரியா எல்லாம் செய்யப்படுதா?
இல்லை, தனியார் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஈக்குவல். அங்கே வந்து it is only based on merit. First வந்து ரோலும் ப்ரொமோஷன்ஸும் எல்லாமே மெரிட் பேஸில் தான் தனியாரில் நடக்குது. அங்கே வந்து அக்சசிபிலிட்டி வந்து எல்லா கிரேடில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி தான். அங்கே வந்து கிரேட் டிஃப்ரென்ஸ் கிடையாது தனியாரில். ஸோ தனியார் நிறுவனங்கள் குறிப்பாக மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப சிறப்பாக அரசாங்கத்தோட கைட்லைன்ஸுக்கும் பலபடி மேலேயா மாற்றுத்திறனாளிக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
சனில்குமார், இந்த இதுலயே 2012 அதுக்கு முன்பு காலகட்டங்கள்ல எல்லாம் விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், பாரா ஒலிம்பிக்கா இருக்கட்டும், அரசே சொல்லக்கூடியது ஒருத்தர் தான். இன்னைக்கு 24 பேர் மெடல் வாங்குற அளவிற்கு நாங்க பல்வேறு டெவலப்மெண்ட்டை செஞ்சுட்டோம் அப்படிங்கிறது. இது எல்லா கட்டமைப்புகளிலும் செய்ய முடிஞ்சுதா? விமான நிலையங்கள்ல செஞ்சுட்டோம், ரயில் நிலையங்கள்ல செய்துட்டோம், அந்த ரயில்லையே சிறப்பான அம்சங்கள்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உருவாக்கிட்டோம் அப்படின்னு அரசு சொல்லுது. இது போதுமானதா?
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. இன்னும் பல விமான நிலையங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டிய போதுமான நகர்வு சம்பந்தப்பட்ட வசதிகள் இல்லை. ரயில் நிலையங்கள் இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு. குறிப்பாக நான் ஓகே
என்ன இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு? பிரெய்லி மெத்தட் வச்சிருக்கிறாங்க, நடக்கிறதுக்கான ஸ்லோப்ஸ் வச்சிருக்கிறாங்க, வேற என்ன டெவலப் பண்ணணுங்கிறத சொல்லுங்களேன்.
ஓகே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். வந்தே பாரத் லேட்டஸ்ட் ட்ரெயின், நம்ம ஊர்ல லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு டிசைன் பண்ணி இருக்கிற ட்ரெயின் வந்தே பாரத். வந்தே பாரத்தில் இன்னைக்கு சென்னை டு பெங்களூர், நான் அடிக்கடி டிராவல் பண்றேன் சென்னை டு பெங்களூர். வந்தே பாரத் ட்ரெயினுடைய படிக்கட்டுகள் ஆக்சசிபிளா இல்லை, வீல் சேரோட ஏற முடியாது. எனக்கு வீல் சேர் வேண்டாம், நான் என்னுடைய ஸ்டிக் வச்சு ஏற முடியாது. அதோடைய design is completely not suitable for differently able people. ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியோ ஒரு சக்கர நாற்காலியில் நகரும் மாற்றுத்திறனாளியோ அந்த வந்தே பாரத் கோச்சஸை ஆக்சஸ் பண்ண முடியாது.
அவ்வளவு சிக்கல் இருக்கு.
ஆமா.
திரு சங்கர் ஜெயகிஷன், சிறப்பு வாகன தயாரிப்பாளர்.
சொல்லுங்க.
நம்ம தொலைக்காட்சியில போயிட்டு கூடிய அந்த வீடியோ திரு டான்சன் அவர் வாகனம் ஓட்டுறதுலாம் இருக்கு. இந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்களை அந்த வாகனத்தினுடைய மாற்றம் ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்க உருவாக்கி கொடுக்குறீங்க. இது எந்த அளவிற்கு அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு? எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் இதை செஞ்சிட முடியுதா?
நிச்சயமா. முதல்ல இந்த அற்புதமான நாளில் இப்படி ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற தமிழ் டிடி தொலைக்காட்சிக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறப்பான நன்றியை சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு தலைமைத்துவத்துக்காக அதை அழைத்து செல்லும், அந்த இடத்துக்கு அழைத்து செல்லும் அளவிற்கு மாற்றுத்திறனாளிகளை முன்னிலைப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தலைமைக்கு டிடி தமிழுடைய தலைமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சங்கர் ஜெயகிருஷ்ணன் சாருக்கும் இன்னொன்னு, ரயில்வே துறையில வேலை பார்த்துட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு அதுவும் அதற்கு பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கான வாகன வடிவமைப்பில வந்ததுக்கு உங்களுக்கும் பாராட்டுக்கள்.
நன்றி சார். எனக்கு மகிழ்ச்சியை தேடி வந்த ப்ராசஸ் அது. இப்போ வந்து சனில் ரொம்ப அழகாக சொன்னார், மாற்றுத்திறனாளிகள் போராட வேண்டியிருக்கிறது தங்களுடைய ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் தாங்களும் சமமானவர்கள் என்பதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அவங்கள ஏபிள் பர்சன், அவங்களுக்கு வித்தியாசமான ஆற்றல் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக சில போராட்டங்கள் முன்னெடுக்க வேண்டியிருக்குது. எல்லாருமே வாழ்க்கையில் ஆற்றல், நேரம், இது இரண்டும் வச்சு தான் எல்லாருமே எல்லாருடைய அவுட்புட்டும் தீர்மானிக்கப்படுகிறது. இதில் மாற்றுத்திறனாளிகள் பெருமளவு ஆற்றலை, ஏற்கனவே ஆற்றல் குறைபாடு உள்ளவர்கள் பெருமளவு ஆற்றலை சமூகத்திற்கு ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குது. அவங்களுக்கு எனக்கு இந்த திறமை இருக்குது, இந்த வேலையை என்னால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டை பார்த்து ஒரு செலக்ட் பண்ண மாட்டாங்க. மாற்றுத்திறனாளிகளை நேரடியில் ஆய்வு செய்வார்கள். 80ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஓ வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கறதே பெரிய அவார்டு வாங்க வின்னிங் மாதிரி இருக்கும். இன்றைக்கி அந்த நிலைகள்லாம் ரொம்ப மாறி இருக்குது. அது அரசாங்கம் முன்னெடுத்த முயற்சி எல்லாவற்றையும் தமிழகம் அதில் ரொம்ப முன்னேடியாக இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். ஸோ இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு தலைமைத்துவத்துக்கு கொண்டு போகிறது எதனால எப்படியெல்லாம் முடியும்னா, அவர்கள் வந்து சாதாரணமாக சர்வைவலுக்காக செலவழிக்கக்கூடிய ஆற்றலை குறைக்க வேண்டும். அந்த சூழலை வந்து நம்ம மாற்றணும். ஒவ்வொருவரும் பொறுப்பேற்கணும். நீங்கள் நான் இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆடியன்ஸ் எல்லோருமே ஒரு மாற்றுத்திறனாளியை வந்து ஏதோ அரசாங்கம் மட்டுமே செய்துவிட முடியும், அல்லது மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே செய்துவிட முடியும், அல்லது ஒரு கார்பரேட் நிறுவனம் மட்டுமே செய்துவிட முடியும், அப்படி இருக்கக்கூடாது.
இப்போ ஒரு ஒருத்துக்கு தரம் ஃபிக்ஸ் பண்றாங்க. வாகனத்துக்கு இந்த BS6 அப்படின்னு ஒரு தரம் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி வீடுகள் கட்டும் பொழுதே உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் சான்றிதழ் கொடுக்கணும். மாற்றுத்திறனாளி அக்சசபிளாக இருக்க அந்த வீடு அப்படிங்கிறத ஒரு சர்டிஃபிகேட்டை கொண்டு வரணும். அந்த மாதிரி எல்லா இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் போயிட்டு வந்தாலே போதும். அரசாங்கம் என்ன செய்யறாங்க, கருணை அடிப்படையில் பார்க்குறாங்க மாற்றுத்திறனாளிகளை. அவர்களை ஒரு காட்சி பொருளாக கருணை அடிப்படையில் எல்லா சமூகமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க வந்து அவங்களுக்கு அதை எதிர்பார்க்கல. அது வந்து ஒரு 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 உளவியல் ரீதியாக அந்த மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சமமா எல்லாரும் போல இருக்கணும்னு ஆசை இருக்க தவிர ஏதோ உதவிகளை வாங்கிட்டு ஓரமா நிற்கிறதுக்காக இருந்தவங்க கிடையாது. அவங்க ஆற்றல் வேறு ஆற்றல் பெற்றவர்கள். மாற்றுத்திறனாளிகள் என்றாலே வேறு விதமான திறன் படைத்தவர்கள் என்றுதான், சிறப்பு திறன் பெற்றவர்கள்.
சிறப்பு திறன்கள் பெற்றவர்கள்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு குறைபாடு. இப்போ படிக்கட்டில் இருக்கிற இடத்தில் நாம ஏற முடியும், சாய்வு தளம் அமைத்து விட்டால் அவர்களும் ஏற முடியும். படிக்கட்டு இல்லைன்னா வெறும் குரங்குகள் மட்டும்தான் மொட்டை மாடிக்கெல்லாம் போக முடியும்.
ஸோ சாய்வு தளம் அமைக்கிறதே கருணை அடிப்படையில் நாங்க செஞ்சோன்னு இருக்காங்க. டியூட்டி அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, கருணை அடிப்படையில் சாய்வு தளம் போட்டாங்கன்னு நான் சொல்ல, இன்னும் சாய்வு தளம் இல்லாத எத்தனையோ அரசு கட்டிடங்கள், ஏன் நீதி வளாகத்தில் கூட நிறைய இடத்தில் சாய்வு தளங்கள் இல்லை என்பது வருத்தமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் நாம் இருக்கிறோம். நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து எங்குமே அக்சசபிலிட்டி மட்டும் கொடுத்துட்டா போதும், அவர்களிடத்தில் ஏராளமான திறமைகள் உள்ளடக்கியவர்களாக இருக்கிறார்கள். அவங்க வந்து ஒரு தவ வலிமை உடையவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா 4 சுவத்துக்குள்ள ஒரு ஜெயில் கைதி 4 சுவத்துக்குள் வைத்திருக்கிறோம், அவர் ஜெயில் கைதி, அவர் தண்டனைக்குரியவர், தண்டனை பெற்றவராக இருக்கிறார். ஆனால்
இல்ல, அவர்களுடைய வலிகளை நீங்க பதிவு செய்றீங்க ஜெயகிஷன். நான் ஒண்ணு கேட்டுறேன், நேரம் நம்ம இந்த சுற்றுக்குள்ள முடிக்கணுங்கிறதுனால. ஒரு மாற்றுத்திறனாளிக்கு என்ன பெர்சன்டேஜ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. கை கால்கள் இல்லாதவங்க, இல்லைன்னா கால் செயல்பட முடியாதவங்க, பார்வை குறைபாடு, இப்படி எல்லா பேசிஸ்ல இருக்கவங்களுக்கும் உங்களால வாகனத்தை வடிவமைக்க முடியுமா?
நிச்சயமாக முடியும். அதற்காக ஒரு சிறப்பான ஒரு முதல்லெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் 2011 வரையில் எனக்கு எந்த விதமான அரசு அங்கீகாரமோ அல்லது ஒரு அனுமதியோ இல்லாமல் இருந்தேன். அதன் பிறகு மாற்றுத்திறனாளிகள் எல்லோரும் என்னை முன்மொழிந்த காரணத்தினாலும் என்னை வந்து செலக்ட் பண்ணாங்க கவர்மெண்ட்டில். எனக்கு அந்த அப்ரூவல் கொடுத்தாங்க. 2011 நான்
மாற்றுத்திறனாளிகளுக்கு வாகனம் செய்வதற்கான அப்ரூவல் அனுமதி பெற்றிருக்கீங்க.
அரசு அனுமதி பெற்றவன் நான். என்னால் இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு 4750 மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலே நாங்கள் வந்து லைசன்ஸ் வாங்க வச்சுருக்கோம் இது வரைக்கும். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் 3000க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. இன்னைய அளவில் 20 பேருக்கு மேலே ஒரு மாதத்துக்கு நாங்களால் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம வளர்ந்துருக்கோம். வெவ்வேறு விதமான பழுதுடையவர்கள், வெவ்வேறு துறையில் இருக்கவங்க, வெவ்வேறு வாகனங்கள் கொண்டு வருவாங்க. அவங்கவுங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு வாகனங்களை கொண்டு வருவாங்க. எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து மாற்றுத்திறனாளிகளை புரிந்து கொள்வது தான் மிக முக்கியமான சூட்சமம். நம்ம செய்ய போகிற ஃபேப்ரிகேஷனில் ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை. இவர்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டால் அவர்களுக்கான ஒரு சரியான உபகரணத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதன் மூலமாக வானளவு உயர்வார்கள். எத்தனை திறமைகள் அவர்கள்ட்ட இருக்கின்றது வெளி உலகம் புரிந்து கொள்வதற்கு.
ஜெயகிஷன், இது பொருளாதாரம் இருக்கிறவங்களால மட்டும்தான் செய்ய முடியுமா, இல்ல ஒரு பேசிக்கா தான் இந்த வாகனம் ஓட்டி ஒரு ஆட்டோ ஓட்டி தன்னுடைய ஆண்டர்பிரனரா ஒரு தொழில் முனைவரா மாறலாம் அப்படின்னு செய்ய முடியுமா? எப்படி அந்த அந்த கான்செப்ட்?
இல்லை, ஆட்டோ ஓட்டுறதுக்கு வந்து நான் வந்து எதிரானவன். ஆட்டோ ஓட்டுறாங்க நிறைய பேர் வந்து சுகியில் கொண்டு போய் தன்னுடைய தங்களுடைய வாழ்வாதாரத்தை அமைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு தொழிலை அதை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்வேன். ஏன்னா எடுக்கக்கூடாது.
அதை தொழிலா எடுக்கக்கூடாது, அதை பயன்படுத்தி வேற தொழில் செய்யணுங்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் எதில் பலமாக இருக்கிறீர்களோ அதை தான் உங்களுக்கு தொழிலாக கொண்டு வரணும். நீங்கள் இதில் பலமாக இருக்கீங்க, ஸ்ட்ராங்கான இதயம் இருக்கு உங்களுக்கு, ரொம்ப டிட்டர்மினேஷன் இருக்கு, அதை முதலீடாக வையுங்கள்.
எஸ்,
நிறைய பேர் வந்து
ஒரு வெரி பெர்ஃபெக்ட் பெஸ்ட் அட்வைஸ் நீங்க சொல்றீங்க சார்.
ஆமாம், சுவர் மேலே நின்றுக்கிட்டு டிஷ் ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ணுற வீடியோ பார்த்து மனசு பதைக்குது. அது வந்து ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி செய்யக்கூடாது. அவருக்கு வந்து மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு, நல்ல ஆற்றல் இருக்கு.
ஒரு நல்ல அட்வைஸ் சொல்லியிருக்காங்க மாற்றத்தை.
இப்போ வந்து ஆட்டோ ஓட்டுறவர்கள் வந்து டியூ கூட கட்ட முடியாது அந்த ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்சு. அதுக்கு வந்து இதுவரையிலும் கவர்மெண்ட்ல இருந்து எந்த விதமான அனுமதியும் கிடையாது. பொதுமக்களை ஏற்றிட்டு போகும்போது விபத்து நடந்தால் அரசால் பதில் சொல்ல முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக அதுக்கு லைசன்ஸ் நிறுத்தி வச்சிருக்காங்க. நாங்கெல்லாம் வந்து எங்க ஃபவுண்டேஷன் மூலமா லெட்டர் கொடுத்துருக்கோம், சொந்த ஆட்டோ ஓட்டுவதற்கு பர்மிஷன் கொடுக்கணும், அதுக்கான லைசன்ஸ் கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம்.
பிரைவேட்
இதுல இந்த சிக்கல் காரணமா அதை ஒதுக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா தரப்பினராலையும் கார் வாங்கக்கூடிய வசதி இருக்காது. அதனால ஏழை எளிய மக்கள் குடும்பத்தோடு பயணிப்பதற்காக ஆட்டோ போன்ற வாகனங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், அரசு வந்து லைசன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அதை இந்த வழியில் பரிசீலனை செய்யாமல் வைத்திருப்பதற்கு மெயின் காரணமே அதை வாழ்வாதாரத்தில் நுழைச்சிருவாங்க மாற்றுத்திறனாளிகள் என்பதற்காக தான். எனக்கு வந்து 90% மேலே எங்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்து சேர்றவங்க அத்தனை பேர் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, பெரிய பெரிய துறைகளில் தங்களுடைய மூளையை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டவர்கள் மட்டுமே கார் போன்ற வாகனங்கள் வாங்க முடியுது. ஆட்டோ ஓட்டுறவங்கலாம் ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் அவங்க காணாமல் போய்விடுகிறார்கள், அவங்களால் போராட முடியாது. ஆற்றலை வந்து விரயம் பண்ற மாதிரி எந்த தொழிலும் அவங்க எடுத்துக்க கூடாது. ஆற்றல் குறைபாடு உள்ளவர்கள் அதை முதல்ல அட்ரஸ் பண்ணிக்கணும்.
ஆக்சுவலி ஜெயகிருஷ்ணன் சார் ஒரு சிறப்பு வாகன தயாரிப்பாளர் அப்படின்னு தான் போனோம். பட் நீங்க அவங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் is great. அவங்கள்ட்ட திரும்ப வாரேன். திரு குறிஞ்சி செல்வன், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு துறையில என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, அவங்கள வேலை வாய்ப்பு உருவாக்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு தன்னிறைவு கொடுக்கறதா இருக்கட்டும், என்னென்ன எல்லாம் வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க, நீங்க வரிசையா சொல்லலாம்.
வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவம் சவால்களும் செயல்பாடும் அப்படின்ற ஒரு தலைப்பில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகளின் தினத்தன்று பேசுறது ஒரு நல்ல விஷயமா முதல்ல நான் கருதுறேன். அதுக்கு டிடி தமிழுக்கும் நெறியாளருக்கும் என்னுடைய நன்றிகள். ஸோ இப்போ சுனில் சார் ஆகட்டும் இல்லை சங்கர் சார் ஆகட்டும், அவங்க பேசும்பொழுது சொன்னது நிறைய என்னென்ன சவால்கள் இருக்குது மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்படின்றது ஒன்று பேசியிருந்தாங்க. இப்போ எனக்கு கொடுக்கப்பட்டது என்னோட அரசாங்கம், மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் இல்லை மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், என்னென்ன அதுக்கான பாலிசிஸ் அண்ட் ஸ்கீம்ஸை சட்டங்கள் திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
திட்டங்களை உருவாக்கி வச்சிருக்கு
ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சார் ஒரு வார்த்தைகளை உபயோகிச்சார், கருணை அடிப்படையில் நம்ம வந்து செய்கிறது. ஸோ அந்த கருணை அடிப்படைன்றதை மாற்றி தான் இப்போ வந்து உரிமைகள் தொடர்பாக அப்படின்னு வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டமாகட்டும், அதில் வந்து 3 தாரக மந்திரம் வந்து சொல்கிறாங்க. ஒன்று, எனக்கு வந்து சம உரிமை வழங்கப்பட வேண்டும், என்னுடைய பங்கெடுப்பு வந்து நீங்கள் வந்து உறுதி செய்ய வேண்டும், மற்றும் என்னுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னால் அதுக்கு என்னென்ன செய்யணுன்றது தான் நம்ம சட்டங்களில் கொண்டு வந்திருக்கு. அதில் ஒன்று தான் வந்துட்டு தடையில்லா சூழல். இப்போ நம்மளுடைய டிடி தமிழுடைய செய்திகள்லையும் குடியரசுத் தலைவர் சொல்லியிருந்தது அதுதான், தடையில்லா சூழல்கள் உருவாக்கப்பட வேண்டும், அதுதான் ஆக்சசபிலிட்டின்னு சொல்றது. இப்போ என்னுடைய திறமை குறைபாடோ இல்லை எனக்கு ஆற்றல் குறைபாடோ இருக்கும் பொழுது எனக்கு அதை ஈடு செய்கிற மாதிரி நீங்கள் என்ன செய்து கொடுக்க போறீங்க, இதில் என்னுடைய நான் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாகட்டும் இல்லை என்னுடைய சூழ்நிலை என்னுடைய என்விரான்மெண்ட் ஆகட்டும், இதில் நீங்கள் ஏதாவது ஒரு சிறிய மாற்றம் செஞ்சீங்கன்னா எனக்கு அது போதுமானதாக இருக்கும், என்னுடைய வேலைகள் நான் செய்து கொள்ள முடியும். அதுதான் நீங்கள் சொன்ன சாய்தளம்ன்றது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லையா இருக்கட்டும், சாய்தளம் அமைப்பு அப்படின்றது ஒன் ஆஃப் the mandatory
சார். வேலை வாய்ப்பு, அதாவது அதை தாண்டி ஒரு வேலை வாய்ப்புல எப்படி இருக்கு, அதுக்கு பிறகு சுய தொழில் முனைவராக மாறும்போது அவங்களுக்கு மற்றவர்களை தாண்டி எக்ஸ்ட்ரா என்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க, அதை நீங்க சொல்லுங்க.
வேலை வாய்ப்புகள்னு வரும். சரி, இது இப்போ சட்டத்திட்டங்களில் வந்து 4% நமக்கு வந்து ரிசர்வேஷன்றதை உயர்த்தியிருக்காங்க. முன்னாடி 3% இருந்தது, இப்போ நமக்கு வேலை வாய்ப்புன்னு வரும்போது 4% உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கல்வி அப்படி நிலையங்களில் வரும்பொழுது ஹையர் எஜுகேஷன் வரும்போது அதை 5% மாற்றி கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி எல்லாமே 3% இருந்த ஒரு விஷயங்கள் இப்போ நமக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
அவர்களுக்கு தெரியாம இருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கே இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கறத வழிகாட்டணும்னா
ஆமாங்க சார், இதுதான் விழிப்புணர்வு அப்படின்றது. இப்போ சார் வந்து சங்கர் சார் பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி வாகனங்கள் வந்து மாற்றி அமைக்கப்படலாம், இதை அமைச்சா அவங்க வந்துட்டு அவங்க சொந்த காரியங்கள் செய்யலாம், அவங்க வேலை வாய்ப்புன்றது அதிகரிக்கப்படும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி பொருட்களை மாற்றி செய்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு இல்லை அப்படின்றது தான் நம்ம சொல்லப்பட வேண்டும். அதுக்கான சட்டத்திட்டங்கள் நம்மக்கிட்ட இருக்குது, அதை பற்றிய விழிப்புணர்வு
இல்ல, அப்படியெல்லாம் உங்க டிபார்ட்மெண்ட்ல வச்சிருக்கீங்க, அவங்களுக்கான வாகனம் வேணும்னா அந்த மாதிரியான நாங்க டிசைன் பண்ணி கொடுப்போங்கிற டீம்ஸ் வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக சார். இப்போ நமக்கு வந்து டீம்ஸ் எல்லாமே இருக்குது சார், அடாப்டேஷன் அண்ட் மாடிஃபிகேஷன் சார்.
நீங்க எப்படி அப்ரோச் பண்ணணும்?
இப்போ வந்துட்டு இந்த மாதிரி இப்போ ஆண்டர்பிரினியூரர் ஆகட்டும், இல்லைன்னா கவர்மெண்ட் அரசாங்கம் சார்ந்த நிறுவனங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய குறைபாடுகள் என்ன, அவங்களுக்கு என்ன, அதை எப்படி ஈடு செய்யணும், அதை செய்தால் என்ன விதமான மாடிஃபிகேஷன் செஞ்சு கொடுத்தா அவங்களால இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும், இதை பற்றிய ஒரு ஆய்வு செய்து அதுக்கான ஒரு இது நமக்கு கைடன்ஸ் ப்ராப்பராக கொடுத்தோன்னா அதுக்கான வேலைகள் நடக்கும். இப்போது எய்ட்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ்ன்னு சொல்கிறோம், அடிப்புன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் வந்து எனக்கு வந்து நடக்கிறதுக்கான ஒரு வாக்கிங் ஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லைன்னா வீல் சேராக இருக்கட்டும், இப்போல்லாம் மோட்டரைஸ்டு வீல் சேருக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிறது. ஸோ இப்போ இந்த மாதிரி உபகரணங்கள் கொடுக்கறதால என்னுடைய அன்றாட வாழ்க்கையும் பின்ன என்னுடைய வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கப்படும். இன்னொன்று தொழில் திறன் சார்ந்த அப்படின்றது கேட்டீங்க. என்னுடைய திறன் மேம்பாட்டிற்காக சிப்டான்ற ஒரு ஸ்கீம் இருக்குது, schemes to implement for persons with டிசபிலிட்டின்றது. அதில் பலவிதமான தொழில்கள் வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி ஒரு குறைபாடு உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி தொழில் படிக்கலாம். இப்போ ஆட்டோ ஓட்டுறதும் ஸ்விக்கி மட்டுமே நமக்கு வாய்ப்பா இல்லை. ஸோ இதை தவிர்த்து இந்த விதமான ட்ரேட் பர்டிகுலர் இந்த வித குறைபாடு உள்ளவங்களுக்கு இந்த தொழில் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்கான
அதெல்லாம் நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
இருக்குங்க சார். எம்பேனல்டு ஆர்கனைசேஷன்
கிட்டத்தட்ட மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் உங்களை அப்ரோச் பண்றதுக்கான ஒரு லைன் இருக்குதா?
இருக்கு சார், இருக்கு.
இருக்கு. யார் மூலமா இருக்கு?
நமக்கு வந்துட்டு சமூக ஆர்வலர்கள் மூலியமா எடுத்துக்கலாம்.
சமூக ஆர்வலர்கள் ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இயங்கக்கூடிய அந்த சமூக நலத்துறை மூலமா இருக்குதா?
டிஸ்ட்ரிக்ட் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் இருக்குங்க சார்.
ஓகே.
இப்போ நமக்கு அந்த மறுவாழ்வு மையத்தை அணுகணும்னா அவங்க அதுக்காக கொடுக்குறாங்க. இது இல்லாமல் எஸ்எஸ்சின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்குற ஒரு எஜுகேஷன் சார்ந்த ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ அவங்கள நம்ம அணுகணும்னா அவங்க அதுக்கான ஒரு வழிமுறைகள் செய்து கொடுக்குறாங்க,
ஸோ அதாவது ஒரு டில் எண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை உங்களால அப்ரோச் பண்ண முடியும்.
அப்ரோச் பண்ண முடியும்.
திரு சனில்குமார், அது பாசிபிளா? நடைமுறையில அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடைமுறையில பாசிபிலிட்டிஸா இருக்கா சார்? எல்லாம் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க, இருக்கா?
இல்லைங்கிற மறுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் நான். இன்னைக்கு பல விஷயங்கள் வந்து அரசாங்கம் செயல்படுத்த முயற்சிக்கிட்டு இருக்காங்க. பாலிசிஸ் இருக்குது, லாஸ் இருக்குது, கான்ஸ்டியூஷன் கிளியராக எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும், லைஃபுக்கு லிபர்ட்டி, அதெல்லாம் கான்ஸ்டியூஷனில் இருக்குது. 2016 இயக்கிய மாற்றுத்திறனாளிகள் சட்டம் ஒன்று இருக்குது, எல்லாம் இருக்கு.
நான் டைரக்டா கேட்கறது, சமூக நலத்துறை அவ்வளவு ஸ்ட்ரென்தா இருக்கா?
இல்லை
எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த்னஸ் வேணும் இல்லையா?
இல்லை இல்லை
பினான்சியலாவும் இருக்கணும், எம்ப்ளாயி வைஸ்லயும் இருக்கணும் இல்ல? இருக்குதா?
இல்லை, ஃபைனான்ஷியலாக ஒவ்வொரு வருஷமும் மாற்றுத்திறனாளிகளுடைய மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்படுற நிதி பெரிய அமௌண்ட்டு. ஆனால் நான் இன்னொரு மேடையில் சொன்னேன், இந்த ஒதுக்கப்பட்ட நிதி சரியாக போய் சேர்ந்திருக்கிறதா, அதோட பலன் நம்ம எதிர்பார்த்த பலன் ஒரு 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 பெனிஃபிட் அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்களா கவர்மெண்ட்டு? ஒரு தணிக்கை பண்ணணும்னு நான் பல மேடையில் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு தணிக்கை செய்யுமே ஆனால் தெரியும் எஃபெக்டிவாக அது போய் சேரல. பணம் செலவழிக்கப்பட்டது, அது முற்றிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு போய் சென்றடைஞ்சுதா?
எந்த நிலையோட நிக்குது?
மாற்றங்கள் ஒரு அளவு நடந்திருக்கு, அது நான் ஒத்துக்கிட்டே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சாய்வு தளங்களோடு கூடிய பஸ் இப்போ நிறைய வந்திருக்கு.
இல்ல அதே நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது இல்ல, இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்.
இல்லை இல்லை, அடுத்து அதான் சொல்கிறேன், மாற்றுத்திறனாளிகளுடைய
ஏன்னா ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் இப்ப சார் பேசுறாங்க, அதனால நம்ம அதோட நிக்க முடியாது இல்ல.
இது இல்லை. இப்போ நான் முதல் சொன்ன வார்த்தையை ஒட்டி நான் பேசுகிறேன். மாற்றுத்திறனாளி எல்லாரும் சாதனையாளர்கள் தான், தலைவர்கள் தான். ஆனால் சமுதாயத்தில் எந்த நிலையில் இருக்கிறவங்க அதை அடைஞ்சிருக்காங்க, எந்த பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க அடைஞ்சிருக்காங்க, கடைக்கோடியில் இருக்கிற Financially downtrodden, socially downtrodden அடைந்திருக்காங்களா பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு.
அடைந்திருக்கிறார்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. திரு ஜெயகிஷன், என்ன வேணும் சார்? இன்னும் எது செஞ்சால் அவர்களை ஓரளவுக்கு இன்னும் டெவலப்பா கொண்டு போயிடலாம் சுருக்கமா?
பிரதிநிதித்துவம், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு தடையில்லாத சூழல் வேணும், பேரியர் ஃப்ரீ என்விரான்மெண்ட். அவர்களுக்கு தங்களின் நகர்வை தாங்களே தீர்மானிக்கும் ஒரு பொருட்டு எல்லா விஷயங்களும் தடைகளும் தளர்த்தெடுத்து எறியப்பட வேண்டும். இப்போ சமீபத்தில்
நான் ஒண்ணு கேட்க, உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்களா மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த வாகன உற்பத்தியா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்குற அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அரசாங்கம் உங்களை போன்றவர்களுக்கு உதவி செய்யறாங்களா?
எனக்கு இதுவரையிலும் மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் உதவி செஞ்சுருக்காங்க. அரசாங்கம் வந்து அந்த அரசு ஆணையை பிறப்பித்ததோடு சரி, நான் வந்து மாற்றுத்திறனாளிகளோட சப்போர்ட்டில் தான் இந்த ஒர்க் ஷாப்பை இந்த அளவுக்கு தூரத்துக்கு தடையில்லாமல் நடத்திக்கிட்டு வரேன் இது வரைக்கும். இன்னைக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்கள், குடும்பத்தோடு பயணிக்கிறார்கள், வாழ்க்கையில மேம்பட்டிருக்கிறார்கள். எல்லோரோட வாழ்க்கையிலுமே நாங்கள் செஞ்சு கொடுத்த வாகனத்துக்கு முன்னாடி வாகனத்துக்கு அப்புறம்னு ரெண்டு பிரிவாக பிரிக்க முடியும். அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இந்த நகர்வு சம்பந்தப்பட்ட விஷயம்தான் முதலில் ஒருத்தனுக்கு சுதந்திரம் காற்றை சுவாசிக்க விளவு பண்ணுது. நாம் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி சமூகத்தை தவறு செய்யாமல் தண்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்தில் அவங்களுக்கான சுதந்திரத்தையும் அவங்களுக்கான மொபிலிட்டியை நம்ம கொடுக்கலன்னா தண்டனைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஜெயில் கைதிகளுக்கு சமமாக தான் அவங்களை ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் 4 சுவத்துக்குள்ள ஒருத்தர் போட்டால் எங்கேயும் வெளியே போக முடியாது.
இல்ல, ஒரு ஐடியா மட்டும் சொல்லிருங்க சார் சுருக்கமா. ஒரு ஐடியா, அரசு இதை பண்ணுங்க அப்படின்னு ஒரு சஜஷன் மட்டும் சொல்லிருங்க இப்போ.
அதுக்கு வரேன் சார். இப்போ வந்து நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டா தான் இது பண்ண முடியும். ஒருத்தர் வந்து ஒரு பிரிசனில் வச்சுருக்கோம், இதை வந்து இவங்களை வந்து வெளியே தான் விட்டுருக்கோம். ஆனால் அவங்களுக்கு நகர்வு கொடுக்கலன்னா இவங்களும் அந்த பிரிசன் எஃபெக்டை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, எங்களை போல உள்ளவங்களுக்கு ஒரு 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 மிலிட்ரியில் உபகரணங்கள் செய்யணும், தடவாளங்கள், இராணுவ தடவாளங்கள் செய்யணும்னா அதுக்கு தனி ஒர்க் ஷாப் இருக்குது. ரயில்வே ஒரு பெரிய நிறுவனம், அதுக்கு ஒரு பெரிய பெரிய ஒர்க் ஷாப் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இலவசமாக அவங்களுக்கு வீல் சேர் கொடுக்குறதோ அவங்களுக்கு மாதாந்திர உதவிகள் கொடுக்குறதோ அது ரொம்ப முக்கியமானது, அதை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அது மட்டுமே போதுமானது கிடையாது. அவர்களை எம்பவர்ட் பண்ணணும், அவங்களுக்கு வேலையில் அமர்த்தப்பட வேண்டும், அவர்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கணும்னா அவங்களுக்கு மொபிலிட்டி என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணணும். இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு ஒர்க் ஷாப் வைக்கணும். அது ஒரு பெரிய ப்ராஜெக்டே கிடையாது அரசாங்கத்துக்கு. எத்தனையோ ஃபண்ட்ஸ், சனில் சார் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அலாட் பண்ண ஃபண்ட்ஸை வந்து நம்ம சரியாக பிரயோகம் பண்ணுறது இல்லைன்னு இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் வச்சு அவங்களுக்கான உபகரணங்கள் செய்வதற்கு என்னை போல உள்ளவங்களை உள்ளே கூப்பிட்டு அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா இந்த நாடு மிக மிக முக்கியமான ஒரு பொசிஷன் அடையும் மாற்றுத்திறனாளிகளால் அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
நன்றி. ஒரு நிமிஷம்
ஓகே, அவர் சொன்னதுக்கு மேலே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண விரும்புகிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கான ப்ரோக்ராம்ஸ் பண்ணும்போது மாற்றுத்திறனாளிகளை கலந்து ஆலோசிங்க. இதுதான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். டிசைன் ஸ்டேஜில் இருந்தே மாற்றுத்திறனாளிகளை உட்படுத்தி அதை வந்து விவாதிச்சு அதை அனலைஸ் பண்ணுங்க. மாற்றுத்திறனாளிகளை கலந்து ஆலோசிக்காம நீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த திட்டம் வந்தாலும் அது சரியா வராது.
செய்யாதீங்க.
திரு குறிஞ்சி செல்வன் ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணிருப்பீங்க. நிறைவா சுருக்கமா
சார், நம்ம இப்போ விழிப்புணர்வு, தகவல் தானம், இது ரெண்டு தான் நான் சொல்லுவேன்.
பதில் மட்டும்.
ஸோ இப்போது நமக்கு எல்லா விதமான ஒரு பொருட்களும் கிடைக்கிற ஒரு உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதற்கான விழிப்புணர்வும் அதற்கான தகவல்களும் என்னை வந்து சேர்ந்தால் அதை என்னால் அடைய முடியும்.
நன்றி நன்றி. தகவல்கள் உங்கள்கிட்ட வந்து சேரணும் அப்படிங்கிறீங்க.
அவ்வளோதான் சார்.
மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவம் சவால்களும் செயல்பாடும் இது சார்ந்த விவாதத்தில் மூன்று கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த சமூகத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இன்னும் மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஆழமான தகவல்களை பதிவு செய்தார்கள். சமூக செயற்பாட்டாளர் சனில்குமார், சிறப்பு வாகன தயாரிப்பாளர் திரு சங்கர் ஜெயகிஷன், திரு குறிஞ்சி செல்வன், மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேர்களை மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.